வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பில் இயல் 2ல் இருக்கக்கூடிய பாரதியாருடைய பாடலும் அவருடைய குறிப்புகளும் தான் வந்து பார்க்க போகிறோம். பாரதியார் ரிலேட்டடாக எக்ஸாம்ஸில் டெஃபினட்டாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பாரதியாருடைய குறிப்புகள் வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம பாடல்கள் பார்க்கலாம். ஏன்னா குறிப்புகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே, பாரதியார் நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து தெரிஞ்சிருக்கும். பட் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவருடைய ஃபுல் நேம். மகாகவி அப்படின்றது அவருடைய பட்ட பெயர், மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். சரி, என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் பாராட்டை பெற்றவர். சரிங்களா, அதாவது பாரதியாரை பாராட்டியிருக்காங்க. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, நான் சொல்கிறத தெளிவாக பாருங்கள். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. யாரை? பாரதியாரை. யார் பாராட்டுந்து அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. ஏன்னா வீடியோ வந்து ஒரு சிலர் வந்து தெளிவாக பார்க்க மாட்டிருக்காங்க. யார் பாராட்டுந்து அப்படின்னா இது வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் தான் வந்து பாரதியார் வந்து புகழ்ந்திருக்கார். நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா பாராட்ட பெற்றவர், இந்த மாதிரி பாராட்டை பெற்றவர் யார்? பாரதியார். என்ன பெற்றிருக்காரு? நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை அப்படின்னு எல்லாம் பாராட்டை பெற்றவர் பாரதியார். யார் பாராட்டியது அப்படின்னா பாரதிதாசன் வந்து பாராட்டியிருக்கார். சரிங்களா? ஆமாம். அடுத்து பாருங்க, எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். ஆமாம், அவர் எட்டயபுரத்தில் பிறந்தவர், எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர். ஓகே, கவிஞர். அவர் கவிதை எழுதுவார், கட்டுரையாளர், சிறுகதை ஆசிரியர், கவிஞர், கட்டுரையாளர், சிறுகதை ஆசிரியர், இதழாளர். சரிங்களா? சமுதாய ஏற்ற தாழ்வுகளையும் பெண்ணடிமை தனத்தையும் தன் பாடல்களை எழுதியவர். சமுதாய ஏற்ற தாழ்வுகளையும் இந்த பெண்ணடிமை தனத்தையும் தன்னுடைய பாடல்களை எழுதியவர். சரி, ஓகே, இது ஜென்ரல் பாயிண்ட்டு. அடுத்து இது இம்பார்ட்டன்ட், கேலி சித்திரம், கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர். அந்த கேலி சித்திரம், கருத்து படம், கார்ட்டூன், இந்த நம்ம பேப்பர்லாம் நியூஸ் பேப்பர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கார்ட்டூன் இமேஜஸ் இருக்கும். அந்த கார்ட்டூன் இமேஜஸ் வந்து ஒரு சில அரசியல் கருத்துக்கள் ரீதியாக வந்து இப்போ ஒரு மீம்ஸ்லாம் அனுப்புகிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ஸில் அந்த கார்ட்டூன் இமேஜஸை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழில் கொண்டு வந்தது பாரதியார் தான். சரிங்களா? அதான் கேலி சித்திரம், கருத்து படம் போன்றவற்றை உருவாக்கியவர். ஓகேவா? அடுத்து பாருங்கள், குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் அந்த காவியங்களை படைத்தவர். குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இது வந்து காவியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இது வந்து குழந்தைகளுக்கான நீதி நூல்கள். சரிங்களா? அப்போ கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இது வந்து குழந்தைகளுக்கான நீதிகளையும் பாடல்களில் தந்தவர். அப்போ குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இது வந்து காவியம். கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இது வந்து குழந்தைகளுக்கான நீதி நூல்.
இந்தியா சுதேசமித்திரன் முதலிய இதழ்களின் ஆசிரியராகவும் பணியாற்றியவர். இந்தியா சுதேசமித்திரன் முதலிய இதழ்களின் ஆசிரியர், நல்லா கவனிச்சுக்கணும், துணை ஆசிரியர் கிடையாது, ஆசிரியர். இதில் இந்தியா சுதேசமித்திரன் அந்த இதழினுடைய ஆசிரியராக இருந்திருக்கார். பாட்டுக்கு ஒரு தலைவன் என பாராட்ட பெற்றவர் பாரதியார். நல்லா கவனிங்க, பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். அதை பாராட்டை பெற்றிருக்கார் யார்? பாட்டுக்கொரு புலவன் அப்படின்ற பாராட்டை பெற்றிருக்கார் யார்? பாரதியார். எக்ஸாமில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டியவர் அப்படின்னு கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போ யார் பாராட்டுங்கன்னு அப்படின்னு நமக்கு தெரியும், கேட்டிருக்காங்க. கொஷினை வந்து தெளிவாக வந்து படிக்கணும், சரிங்களா? பாட்டுக்கொரு புலவன் அப்படின்னு பாராட்டியது யார்? பாரதியார் அப்படின்னா கவிமணி அவர்கள் வந்து பாராட்டியிருப்பாங்க, சரிங்களா? இங்கே நீடு துயில் சிந்துக்கு தந்தை அப்படின்னு பாராட்டினது பாரதிதாசன். கொஷின் தெளிவாக பார்க்கணும். பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார், என பாராட்டியவர் அப்படின்னா கவிமணி. பாரதியாரை பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டியவர் அப்படின்னு கேட்கலாம். இல்லை பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டியவர் அப்படின்னு கொடுத்துட்டு அமைதியாக ஆப்ஷன்ஸில் பாரதியார், கவிமணி, பாரதிதாசன் அப்படின்னு செட் பண்ணிவிடுவாங்க. பாராட்டியவர் அப்படின்னா கவிமணி, பாராட்டப்பட்டவர்னா பாரதியார், சரிங்களா? ஓகே. இவருடைய கவிதை தொகுப்பில் உள்ள காற்று அப்படின்ற தலைப்பு, இவருடைய கவிதை பாரதியார் கவிதைகள் அப்படின்ற தொகுப்பு நூலிலேருந்து காற்று அப்படின்ற தலைப்பிலேருந்து ஒரு வசன கவிதை தான் வந்து நமக்கு பாடப்பகுதியாக வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்போ நான் சொன்னக்கூடிய இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துங்க. நீடு துயில் சிந்துக்கு தந்தை அப்படின்ற யாரை வந்து அழைச்சாங்க? பாரதியார். யார் சொன்னாங்க? அதை பார்த்துக்கணும். எட்டயபுரம் ஏந்தல்னா நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடணும் பாரதியார் தான்ட்டு. கேலி சித்திரம் கருத்து படம் தமிழில் ஃபஸ்ட் அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். குயில் பாட்டு பாஞ்சாலி சபதம் அப்படின்றது காவியம். கண்ணன் பாப்பா புதிய ஆத்திச்சூடி அப்படின்றது குழந்தைகளுக்கான நூல். இந்தியா சுதேசமித்திரனில் ஆசிரியராக இருந்திருக்காரு, சரிங்களா? ஏன்னா துணை ஆசிரியராக இருந்தாருன்னு கூற்று காரணங்களை கொடுக்கலாம், அதனால தான் இங்கே தெளிவாக நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்தியா சுதேசமித்திரனில் ஆசிரியராக இருந்திருக்கார். பாட்டுக்கொரு புலவன் அப்படின்னு பாராட்டியவர் கவிமணி, பாராட்டை பெற்றவர் பாரதியார். அவருடைய கவிதை பாரதியார் கவிதைகள் அப்படின்ற தொகுப்புலேருந்து காற்று அப்படின்ற தலைப்பிலேருந்து ஒரு கொடுத்துருக்கக்கூடிய வசன கவிதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு தகவல் பார்க்கணும். அதாவது உரைநடையும் கவிதையும் இணைத்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவமே வசன கவிதை எனப்படும். அதாவது அந்த கமல் ஒரு பாட்டு வரும், அந்த கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் அப்படின்னு வரும் பாருங்க. அந்த மாதிரி உரைநடை கொஞ்சம் கவிதை கொஞ்சம் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும். உரைநடை ஒரு தனி கான்செப்ட், கவிதை ஒரு தனி கான்செப்ட், இது ரெண்டுத்தையும் கலந்து நம்மளால் எழுதியிருக்காரு பாரதியார். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வசன கவிதை அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? வசன கவிதை அப்படின்னு சொல்கிறோம். அதனுடைய பரிணாம வளர்ச்சி நம்ம கடந்த பாடத்தில் பார்த்துருப்போம்.
ஆங்கிலத்தில் அதுக்கு நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ப்ரோஸ் போயட்ரி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? வசன கவிதை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை உரைநடையும் கவிதையும் கலந்து எழுதுனா அது வந்து வசன கவிதை. ஏன்னா வசனம் எதில் இருக்கும்? உரைநடையில் தான் இருக்கும். ஓகேவா? வசன கவிதை. ஆங்கிலத்தில் என்னன்னு சொல்கிறோம்? ப்ரோஸ் போயட்ரி அப்படின்னு சொல்கிறோம். ப்ரோஸ் போயட்ரி அப்படின்னு சொல்கிறோம். ஃப்ரீ வேர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஃப்ரீ வேர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இதை வந்து தமிழில் வந்து பாரதியார் தான் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணார். அவர் தான் பயன்படுத்தினார் முதல் முதல்ல. சரிங்களா? இது வந்து உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்களில் யாப்பு வந்து தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டுள்ளார். ஆமாம், உணர்ச்சி பொங்க ஒரு கவிதை படைக்கணும் அப்படின்னா இங்கே வந்து யாப்பு இலக்கணம் எனக்கு தடையாக இருக்குது, அப்போ அதை தூக்கி எறிஞ்சிருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வேணாம், உரைநடை ரீதியாக அந்த கவிதை நம்ம படைப்போம் அப்படின்னு இந்த வசன கவிதையை அவர் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கார். இவ்வசன கவிதையே புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமாயிற்று. ஏன்னா வசன கவிதை அப்படின்றத வந்து பாரதியார் இன்ட்ரோடியூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் அந்த புது கவிதை வடிவமே வந்து வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து இங்கே ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடல் இம்பார்ட்டண்ட்டு. திக்குள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட. இந்த பாடல் வந்து நீங்கள் படிச்சிங்க. இதில் இந்த பாடல் வரிகள் கொடுத்துட்டு ஆசிரியர் யாருன்னு கேட்டால் பாரதியார். சரி, ஆன்சர் பண்ணலாம். எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், தீம் தருகிட தாம் தருகிட தக்க ததிங்கிட தித்தோம் தாம் தருகிட அப்படின்னு, தீம் தருகிட தாம் தருகிட தக்க ததிங்கிட தித்தோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இசை வல்லுநர்கள் வந்து பாடக்கூடிய அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த சொற்கள். தீம் தருகிட தாம் தருகிட அப்படின்னு அவங்க அந்த இசை வல்லுநர்கள் வந்து இந்த மாதிரி சொற்களை பயன்படுத்தி அந்த பாடல்களை வந்து பாடுவாங்க. இது எப்படி சார் இப்போ தீம் தருகிட தாம் தருகிட தத்திங்கிட தித்தோம் இப்படிலாம் வந்தால் பாரதியார் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இது எப்படி சார் பாரதியார் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னோட பாட்டு எழுதி அவங்க பாட்டுக்கு அவரே வந்து டியூன் போட்டதுன்னா பாரதியார் தான். பாட்டு எழுதி அவர் பாட்டுக்கு அவரே வந்து டியூன் வந்து கம்போஸ் பண்ணியிருக்கார். அப்போது இந்த வார்த்தைகள் இந்த இசை ரிலேட்டடாக வரக்கூடிய தீம் தருகிட தாம் தருகிட ததிங்கிட தித்தோம் தாம் தருகிட அப்படின்னா பாரதியார் அப்படின்னு எளிமையாக ஆன்சர் வந்து நம்ம அட்டன் பண்ணலாம். சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து இப்போ பாடல் பார்க்கலாம். பாடல் வந்து சிம்பிளாக முடிச்சிடலாம், ஒன்றும் இல்லை. சரிங்களா? பாருங்கள், காற்றே வா. இதுலேருந்து பாடல்லேருந்து கொஷின் கேட்கறது வாய்ப்புகள் இல்லை. இன்கேஸ் கேட்டாங்கன்னா இந்த வரிகள் வந்து பார்த்துங்க. காற்றே வா அப்படின்ற ஹெட்டிங்கே அதான் இருக்கும். காற்றே வா என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையோடுவான். மகரந்த தூள், போலன் கிரைன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மகரந்த தூளை இது சயின்ஸ் ரிலேட்டடாக வரும். இப்போதைக்கு மகரந்த தூள் மட்டும் தெரிஞ்சுங்க. அந்த மகரந்த தூளை வந்து சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்த, மயிலுறுத்த அப்படின்னா என்ன அப்படின்னா மயங்க செய் அப்படின்னு அந்த பொருள் கொடுங்க. அப்போ மனதை மயங்க செய்கின்ற அந்த நறுமணத்துடன் வா அப்படின்னு. ஏன்னா நமக்கு அந்த பூனுடைய நறுமணம் வந்து நம்ம எதன் மூலமாக உணரும்? காற்று மூலமாக தான் உணரும். அதான் இங்கே சொல்கிறாரு. மகரந்த ரொம்ப சயின்டிஃபிக்காக இதில் சொல்லியிருப்பாருங்க. இதில் அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டெப்த்தாக இருக்கும், அது நமக்கு தேவையில்லை. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல நம்ம பார்ப்போம். மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா. மகரந்த தூளை எடுத்துகிட்டு வருது காற்று, ஓகே. அந்த பூனுடைய நறுமணம் எடுத்துகிட்டு வருது. ஆன்சர் வந்து அந்த வரிகளை கொடுத்துட்டு ஆன்சரை வந்து பாரதியார் அப்படின்னு அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இலைகளின் மீதும் நீரலைகளின் மீதும் உராய்ந்த மிகுந்த பிராணரசத்தை எங்களுக்கு கொண்டு வா. பிராணரசம் அப்படின்னா உயிர் வலின்னு அர்த்தம். அப்படின்னா ஆக்சிஜன் அப்படின்னு அர்த்தம். உயிர் வலி அப்படின்னா ஆக்சிஜன், கடந்த பாடத்தில் பார்த்துருப்போம். சரிங்களா? ஓகே. ஏன் அப்படின்னா ஹேர் மூலமாக தான் நமக்கு வந்து ஆக்சிஜன் வந்து கிடைக்குது. இது இருக்கட்டும். அடுத்தவங்க, காற்றே வா எமது உயிர். ஆமாம், எனக்கு உயிராக தருகின்ற காற்றே நீ வா, எனக்கு உயிரை தருகின்ற காற்றே நீ வா. நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. நல்லா கவனிச்சிங்க. ஒரு நெருப்பு, இப்போ நம்ம ஒரு பொருளை எரிக்கிறோம் அப்படின்னா அது எதனால் எரியுதுன்னு நினச்சிக்கிறீங்க? பெட்ரோல் ஊற்றியே ஒரு பொருளை எரிக்கிறீங்க, அது பெட்ரோல்னால் எரியுதுன்னு நினச்சிருக்கீங்களா? கிடையாது. இதான் சயின்டிஃபிக். அப்போ சயின்டிஃபிக்காக ஒரு பாடல் எழுதியிருக்காரு பாரதியார் தவிர வேறு யாரும் இந்த மாதிரி காற்றை ரிலேட் பண்ணி சயின்டிஃபிக்காக எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. ஒரு பொருள் வந்து எரிக்கிறோம், பெட்ரோல் ஊற்றியே ஒரு பொருள் எரிக்கிறீங்க அப்படின்னா அந்த எரிக்கிறதுக்கான காரணம் என்ன அங்கே அப்படின்னா அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன்னால தான் அந்த பொருள் வந்து எரியும், இல்லைன்னா வந்து எரியாது. அப்போ அந்த ஆக்சிஜன் வந்து சப்ளை ஆகலை அப்படின்னா எந்த பொருளுமே எரியாது. அதான் சொல்கிறாரு, நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு. சரி, நல்லா வீசு. நெருப்பை வந்து கண்டினியூவாக எரியணும், நல்லா வீசு. சக்தி குறைந்து போய் அதனை அணைத்து விடாதே. சரியா, அதை அணைச்சிடாத. காற்றை வீசல அப்படின்னா என்ன ஆகும்? அணைஞ்சிரும். அதான் சொல்கிறார், பேய் போல வீசி அதனை மடித்து விடாது. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் வீசி அதை என்ன பண்ணிடாது, மடித்து விடாது. மெதுவாக நல்லா லயம், லயம் அப்படின்னா சீராக அப்படின்னா மெதுவாக அப்படியே ஒரே சீராக நெடுங்காலம் ரொம்ப நேரம் காற்று வீசிக்கொண்டே இரு. உனக்கு நான் பாட்டு பாடுறேன், உனக்குள் பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு நான் பாட்டு பாடுறேன், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை புகழ்ந்து சொல்கிறேன், உன்னை வழிபடுகின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. யார்? பாரதியார் கவிதைகள்லேருந்து கொடுத்துருக்காங்க இந்த பாடல். சரிங்களா? அவ்வளோ. இந்த பாடத்தில் வந்து நம்ம பாரதியாருடைய குறிப்புகள் வந்து பார்க்கணும், அது இம்பார்ட்டன்ட். அதுக்கடுத்து சொல்லும் பொருளும் வந்து நான் சொல்லிட்டேன், அதை பார்த்துங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அடுத்த பதிவில் நம்ம 10 பாட்டு நூல் வந்து பார்க்கணும். சரிங்களா? ஓகே, நன்றி.